சிற்று இலக்கியங்கள் ஃபுல்லாக பார்த்தாச்சு. இந்த வகுப்பில் பக்தி இலக்கியங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பக்தி இலக்கியம் அப்படின்னா என்னன்னு நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம். பக்தி இலக்கியம் பக்திக்காக பாடப்பட்ட இலக்கியங்கள் பக்தி இலக்கியம். இதில் இந்து மதம், இஸ்லாம் மதம், அதுக்கப்புறம் கிறிஸ்தவ மதம், இது எல்லாத்துக்கும் ஒரு சில இலக்கியங்கள் இருக்குது, ஒரு சில புலவர்கள் பாடியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த இந்து மதத்தில் ரெண்டு முக்கியமான இலக்கியம் நமக்கு இம்பார்ட்டன்ட். என்னன்னு பார்த்தீங்கன்னா சைவம், வைணவம். ஓகே, ஸோ சைவம் வைணவம் இதை வந்து அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி இந்து மதத்தில் நிறையா இருக்குது. பெரிய புராணம், திருவிளையாடல் புராணம் அப்படின்னு ரெண்டு காப்பியங்கள் இருக்குது. ஸோ இதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் சைவ வைணவம் ஃபுல்லாக பார்க்கலாம். அதே மாதிரி கிறிஸ்தவத்துக்கு பார்த்தீங்கன்னா தேம்பாவணி இருக்குது, அதுக்கப்புறம் ரச்சனை யாத்திரிகம் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இஸ்லாத்துக்கு பார்த்தீங்கன்னா சீரா புராணம் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம இந்த கிளாஸில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பெரிய புராணம். ஓகேங்களா? ஸோ பேரில் இருக்குது பெரிய புராணம். ஸோ புராணம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா வரலாறு அப்படின்னு அர்த்தம். ஸோ பெரிய அப்படின்றது இங்கே அடியவர்களை குறிக்குது. ஓகேங்களா? அடியவர்களை ஒரு டீசெண்டாக சொல்கிறதுக்காக பெரிய அப்படின்ற கான்செப்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ அடியவர்களுடைய வரலாறை சொல்லக்கூடியது, அதுதான் இதற்கான மீனிங். ஸோ இந்த நூல் பார்த்தீங்கன்னா பன்னிரு திருமுறையில் பனிரெண்டாம் திருமுறை. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நமக்கு பன்னிரு திருமுறை அப்படின்னா என்ன அப்படின்னு கிளாரிஃபை பண்ணாதான் இது நமக்கு என்னன்னு புரியும். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்துக்கோங்க, பன்னிரு திருமுறைகள் அப்படின்றது சைவத்தில் வரக்கூடியது. ஓகே, ஸோ பன்னெண்டு திருமுறைகள் என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முதல் மூன்றும் தேவாரம், அதற்கு அடுத்த மூன்று இருக்கிறது தேவாரம், அதுக்கப்புறம் ஏழாவதாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா அதுவும் தேவாரம், எட்டாவது பார்த்தீங்கன்னா மாணிக்கவாசகருடைய பாடல்கள், ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா திரு விசைப்பா அப்படின்ற ஒரு பாடல், அதுக்கடுத்து பத்தாம் திருமுறை திருமந்திரம், பதினோராம் திருமுறை திரு இரட்டை அப்படின்னு வரக்கூடியது, பனிரெண்டாம் திருமுறை தான் நமக்கு பெரிய புராணம். இந்த பன்னிரு திருமுறைகள் பார்த்தீங்கன்னா சைவத்துக்காக நம்ம அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ முதல் மூன்று திருமுறைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா தேவாரம், திரு ஞான சம்பந்தர் பாடினது, அடுத்த மூன்று தேவாரம் திருநாவுக்கரசர் பாடினது. ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது ஏழாம் திருமுறை, முதல் மூணு முடிஞ்சிருச்சு, அதுக்கடுத்து நாலு அஞ்சு ஆறு முடிஞ்சிருச்சு, அடுத்தது ஏழாவது. ஏழாவது பார்த்தீங்கன்னா அதுவும் தேவாரம். அது யார் பாடுனதுன்னு பார்த்தீங்கன்னா சுந்தரர் அப்படின்ற ஒருத்தர் பாடியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் இந்த மூணு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா தேவார மூவர்னு சொல்லுவாங்க. தேவாரம் பாடிய மூணு பேர். ஏழு திருமுறைகள் இதிலே முடிஞ்சிருச்சு. எட்டாம் திருமுறை பார்த்தீங்கன்னா மாணிக்க வாசகருடையது. ஸோ திருவாசகமும் திருக்கோவையாரும். அடுத்து ஒன்பதாம் திருமுறை பார்த்தீங்கன்னா திரு இசைப்பா அப்படின்னு வரக்கூடியது. பத்து புலவர்கள் பாடியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பத்தாம் திருமுறை திருமந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க, திருமூலர் பாடுனது. பதினோராம் திருமுறை பார்த்தீங்கன்னா திரு இரட்டை அப்படின்னு சொல்லுவாங்க, பன்னிரெண்டு பேர் பாடியிருக்காங்க. அதுக்கப்புறம் பன்னிரெண்டாம் திருமுறை பெரிய புராணம் சேக்கிழாரால் பாடப்பட்டது. இதுல பனிரெண்டாம் திருமுறை தான் நமக்கு பாடப்பகுதியாக வந்திருக்கு. மற்ற திருமுறைகள் எல்லாமே நம்ம அடுத்த வகுப்புல பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ சிவன் அடியவர்கள். ஓகேங்களா? திருமுறை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நமக்கு சைவத்தில் வரக்கூடியது. சிவன் அடியவர்களுடைய பெருமையை சொல்றதால இந்த நூல் பார்த்தீங்கன்னா பெரிய புராணம் அப்படின்னு பெயர் பெற்றது. ஓகேங்களா? ஸோ பெரிய அப்படின்னா சிவன் அடியவர்கள், புராணம் அப்படின்னா அவங்களுடைய வரலாறை சொல்லக்கூடியது. ஓகேங்களா? ஸோ அடியவர்களை பன்மையில் குறிப்பிடும் நூல். ஸோ பன்மை அப்படின்றதான் நம்ம இங்கே இம்பார்ட்டன்ட். பன்மை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்கள பற்றின ஃபுல் டேட்டாவும் இதில் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது சேக்கிழார் எழுதுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காருன்னா ரெண்டு நூலை வந்துட்டு மூல நூலாக வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் இது எழுதினாரு. அந்த ரெண்டு நூலில் அடியவர்களை பார்த்தீங்கன்னா சிம்பிளாக சொல்லும். இது மட்டும்தான் அடியவர்களை பன்மையில் சொல்லக்கூடியது, ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இது காப்பியமா இல்லையா அப்படின்ற வாதத்திற்கு உண்டானது. ஸோ காப்பியம் அப்படின்னா என்னன்னா நமக்கு இருக்கிறது ஐம்பெருங்காப்பியம், ஐஞ்சிருங்காப்பியம். ஓகேங்களா? ஸோ இது காப்பியம் கிடையாது. பட் காப்பியத்துக்கு உண்டான அனைத்து பாங்குகளையும் கொண்டுள்ளதால் காப்பியமா இல்லையா அப்படின்ற வாதமே இதுக்கு பண்ணியிருக்காங்க. இது ஒரு டைம் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து பாருங்க, தமிழின் இரண்டாவது தேசிய காப்பியம். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். நான் சிலப்பதிகாரம் நடத்தும் போதே சொல்லியிருக்கேன், சிலப்பதிகாரன்றது தமிழின் முதல் தேசிய காப்பியம், இது இரண்டாவது தேசிய காப்பியம். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? அதனால தான் இது என்னன்னு சொல்றாங்க, இது காப்பியமா இல்லையா அப்படின்ற வாதமே நடந்திருக்கு. ஓகேவா? தமிழின் இரண்டாவது தேசிய காப்பியம், முதல் தேசிய காப்பியம் சிலப்பதிகாரம். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், உலகெல்லாம் உணர்ந்த ஓதற்கரியவன் அப்படின்னு சொல்லிட்டு தில்லை நடராச பெருமான் அடியெடுத்து கொடுக்க சேக்கிழாரால் பாடப்பட்டது எதுன்னு கேட்டாங்கன்னா உங்களுக்கு பெரிய புராணம். இந்த உலகெல்லாம் அப்படின்றது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இது வரைக்கும் மூணு டைம் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது பாருங்க, தமிழின் முதல் கள ஆய்வு நூல். ஓகே, ஸோ கள ஆய்வு அப்படின்னா என்ன அர்த்தம்? ஸோ களத்துக்கே போயிட்டு ஆய்வு செஞ்சு ஒரு பாடல் எழுதுவாங்க. ஓகேங்களா? கள ஆய்வு எழுதி ஃபேமஸான ஒரு பெண் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராஜம் கிருஷ்ணன். ஓகே, ஸோ அதே மாதிரி இது ஒரு கள ஆய்வு நூல். ஸோ களத்துக்கே போயிட்டு இருக்கக்கூடிய சைவ அடியார்களை பற்றி நூல்கள் ப்ளஸ் அவங்கள பற்றி டேட்டாவை திரட்டிட்டு எழுதப்பட்டது. தமிழில் முதல் முதல்ல கள ஆய்வு செஞ்சு எழுதின ஒரே நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய புராணம். ஓகே, ஸோ பெரிய புராணத்தோடைய வடமொழி. ஓகே, இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம் என்னன்னா வடமொழியிலேருந்து இங்கே நிறையா நூல்கள் தழுவி எழுதப்பட்டது. ஓகேங்களா? இங்கேருந்து ஒரு நூல் தழுவி எழுதப்பட்டிருக்கா வடமொழியில் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது பெரிய புராணம். ஓகேங்களா? ஸோ பெரிய புராணத்தை வடமொழியில் என்னென்ன வார்த்தையில் மொழிபெயர்த்து எழுதியிருக்காங்கன்னா சிவபக்த விலாசம் அப்படின்ற ஒரு நேம்லையும், அதுக்கப்புறம் உபமன்யு விலாசம் அப்படின்ற நேம்லையும் எழுதியிருக்காங்க. நம்மளுடைய தமிழ் மொழியில இருந்த ஒரு பாடலை வடமொழியில மொழிபெயர்த்திருக்காங்க. இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். பெரிய புராணத்தை வடமொழியில என்னென்ன பேர்ல வந்துட்டு நமக்கு மொழிபெயர்த்திருக்காங்க அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சிவபக்த விலாசம், உபமன்ய விலாசம். சிவனடியார்கள், நான் இவ்வளோ தூரம் சொல்லியிருக்கேன், சிவனடியார்கள் அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ அந்த சிவனடியார்கள் மொத்தம் எத்தனை பேருன்னு கேட்டாங்கன்னா எழுபத்தி ரெண்டு பேர். ஓகேங்களா? நமக்கு எல்லாம் தெரிஞ்சது பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு நாயன்மார்கள், பன்னிரு ஆழ்வார்கள். நாயன்மார்கள்லாம் நமக்கு எங்கே வருவாங்கன்னா சைவத்தில் வருவாங்க. ஆழ்வார்கள் எங்கே வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வைணவத்தில் வருவாங்க. இப்படி தான் நமக்கு தெரியும். பட் சிவன் அடியார்கள், சிவனை அடித்தொண்டு செஞ்சு வணங்கினவங்க மொத்தம் எழுபத்தி ரெண்டு பேர். அதில் தனி அடியார்கள் அறுபத்தி மூணு. இவங்களை தான் நம்ம நாயன்மார் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? இதை தான் நமக்கு தெரிஞ்சது. பட் இதை தாண்டி இன்னொரு பர்சன் இருக்காங்க, அவங்க தான் தொகை அடியார்கள் ஒன்பது பேர். ஆக எழுபத்தி ரெண்டு பேர் சிவன் அடியார்கள். ஓகேங்களா? நாயன்மார்கள்னு கேட்டால் அறுபத்தி மூணு பேர் போட்டுருங்க. ஸோ அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தனி அடியார்கள். தொகை அடியார்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது பேர். ஸோ மொத்தம் எழுபத்தி ரெண்டு பேர் வந்துட்டு உங்களுக்கு சிவன் அடியார்கள். ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான டேட்டா. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்கள் நான் சொல்லிட்டேன். இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களில் மூன்று பேர் பெண்கள் இருக்காங்க. அவங்க ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். காரைக்கால் அம்மையார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இசை ஞானியார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மங்கையர் கரசி. ஸோ அந்த மங்கையர் கரசி மதுரை மன்னனுடைய ஒய்ஃபு. ஓகேங்களா? ஸோ கூன் பாண்டியன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கூன் பாண்டியனோட ஒய்ஃபு. ஸோ அந்த கூன் பாண்டியனை நின்ற சீர் நெடுமாறன் ஆக்கிறதுக்காக இவங்க சைவத்தை தழுவி அங்கேருந்து மாணிக்க வாசகரை வர சொல்லி மாணிக்க வாசகரை மூலியமா நின்ற சீர் நெடுமாறனா ஆயிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட். சிவனடியார்கள் மொத்தம் எழுபத்தி ரெண்டு பேர். அதில் அறுபத்தி மூணு பேர் வந்து தனியடியார்கள். அவங்கள தான் நம்ம நாயன்மார்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொகையடியார்கள் ஒன்பது பேர். ஓகேங்களா? ஸோ அந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களில் மூன்று பெண்கள் இருக்காங்க. காரைக்கால் அம்மையார், இசைஞானியார், மங்கையர்கரசி. ஓகேங்களா? ஸோ பெரிய புராணத்தோட நூல் அமைப்பு, பெரிய புராணம் எப்படியெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காண்டங்கள் நமக்கு இரண்டு காண்டம் இருக்குது. ஓகே. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சருக்கங்கள், இதனுடைய உட்பிரிவு சருக்கம் சொல்லுவாங்க. நான் ஏற்கனவே உட்பிரிவு நிறையா சொல்லியிருக்கேன். படலங்கள், காதை, சருக்கம், இளம்பகம் அப்படின்னு நிறைய உட்பிரிவு இருக்குது. பெரிய புராணத்தோட உட்பிரிவு பார்த்தீங்கன்னா சருக்கம், மொத்தம் பதிமூணு சருக்கங்கள் இருக்குது. பாடல் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஆறு பாடல்கள். ஓகேங்களா? Four into two eight, four plus two six அப்படி போட்டுக்கோங்க. நாற்பத்தி ரெண்டு தான் நமக்கு பேஸ். ஓகேங்களா? ஸோ நானு நாலாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஆறு பாடல்களை கொண்டுள்ளது. ஓகே. ஸோ எப்போவுமே நம்ம ஃபஸ்ட்டு காதை, கடைசி காதை, ஃபஸ்ட்டு படலம், கடைசி படலம், ஃபஸ்ட்டு இளம்பகம், கடைசி இளம்பகம், இந்த மாதிரி நம்ம பார்ப்போம். அதில் இதில் முதல் சருக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருமலை சருக்கம். ஓகே. ஸோ இறுதி சருக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெள்யானை சருக்கம், இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பெரிய புராணத்தோடைய காண்டங்கள் இரண்டு, சருக்கங்கள் பதிமூணு, பாடல்கள் நாலாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஆறு பாடல்கள். அதில் முதல் சருக்கம் திருமலை சருக்கம், அதுக்கடுத்து இறுதி சருக்கம் பார்த்தீங்கன்னா வெள்யானை சருக்கம். ஓகேங்களா? ஸோ பெரிய புராணத்துக்கு சேக்கிழார் இட்ட பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருத்தொண்டர் புராணம். ஸோ பெரிய புராணம் அப்படின்றது நாம் வச்ச பேர் தான். அதுக்கப்புறம் ஸோ சேக்கிழார் தாம் எழுதிய நூலுக்கிட்ட பெயர் திருத்தொண்டர் புராணம். திருத்தொண்டர்னா இறைவனுக்கு தொண்டு செய்கிறவங்க, அவங்களுடைய வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் பேர் வச்சார். ரொம்ப இம்பார்ட்டன்ட். பட் நாம் என்ன நினைக்கிறோன்னா பெரிய புராணம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பராமாயணத்தில் இருக்கும். கம்பர் தாம் இயற்றிய நூலுக்கிட்ட பெயர் ராம அவதாரம். கம்பரால் பாடப்பட்டதால் தான் நம்ம கம்ப ராமாயணம் சொல்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய புராணத்துக்கு சேக்கிழார் இட்ட பெயர் திருத்தொண்டர் புராணம். ஓகே, ஸோ பெரிய புராணம் சோழ நாட்டின் நீர்வளத்தை பற்றி சொல்கிறது. லாஸ்ட் டைம் குரூப் த்ரீல கேட்ட கொஷின். ஓகேங்களா? ஸோ ஜூனியர் கோஆபரேட்டிவ் இன்ஸ்பெக்டரில் கேட்ட கொஷின். பெரிய புராணம் சோழ நாட்டின் நீர்வளத்தை பற்றி சொல்லுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா சோழ நாட்டில் தான் நமக்கு சேக்கிழார் வந்துட்டு அவைக்கள புலவராக இருந்து இருந்திருக்காரு. ஸோ சோழ நாட்டை பற்றி மட்டுமே பேசியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அந்த பெரிய புராணம் சோழ நாட்டோடைய நீர்வளத்தை பற்றி பேசியிருக்கு. கேட்பாங்க, பெரிய புராணம் என் நாட்டின் நீர்வளத்தை பற்றி பேசியிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கீழே சேர, சோழ, பாண்டியர், பல்லவர் அப்படின்னு கொடுப்பாங்க. சோழ நாட்டின் நீர்வளத்தை பற்றி பேசியிருக்கு. ஓகேங்களா? ஸோ திருத்தொண்டர் மா கதை அப்படின்னு சொல்லுவாங்க. மா அப்படின்னா பார்த்தீங்கன்னா பெரிய. ஓகேங்களா? ஸோ திருத்தொண்டர் புராணம் அப்படின்றது சேக்கிழார் தாம் எழுதிய நூலுக்கு இட்ட பெயர். ஸோ அந்த திருத்தொண்டர் புராணம் அப்படின்றத திருத்தொண்டர் மா கதை அப்படின்னு சொல்லுவாங்க. மான்னா பெரிய அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ திருத்தொண்டர் மா கதை அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நூலை பாடிய ஆசிரியரை ஒருத்தர் ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆசிரியரை பார்ப்போம். ஓகேங்களா? பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ அப்படின்ட்டு சேக்கிழார மீனாட்சி சுந்தரம் பிள்ளை பாராட்டியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ பெரிய புராணத்தை எழுதின சேக்கிழாருக்கு ஒரு ஐக்கான் இருக்கு. பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ அப்படின்னு சொல்லிட்டு அவரை மீனாட்சி சுந்தரம் பிள்ளை பாராட்டியிருக்காரு. இப்ப பெரிய புராணத்துக்கு ஒரு ப்ரொமோஷன் இருக்கு. உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம்தான் பெரிய புராணம் அப்படின்னு சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருவிகா. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். லாஸ்ட் டைம் குரூப் ஃபோரில் கேட்ட கொஷின். ஓகேங்களா? ஸோ நம்மளுடைய பெரிய புராணத்துக்கு ஒரு ப்ரொமோஷன் இருக்கு. உலகம், உயிர், கடவுள் இதை மூணுத்தையும் ஒருங்கே காட்டும் காவியம் தான் நமக்கு பெரிய புராணம் அப்படின்ட்டு திருவிக்கா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பெரிய புராணத்தை பாடிய சேக்கிழார மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை பாராட்டிருக்காரு. என்னன்னா பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ. ஓகேங்களா? ஸோ இவருடைய பாடல் பார்த்தீங்கன்னா பக்தி சுவை சொட்டும் அது மாதிரி பாடியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ சேக்கிழார் வந்து பெரிய புராணத்தை எழுதுறதுக்கு பேஸாக ரெண்டு நூல் இருந்ததுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு நூலை பேஸ் பண்ணி தான் அவர் மூணாவதா அதுலேருந்து நிறைய நிறை குறைகள்லாம் கரெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் மூணாவதாக எழுதப்பட்டது தான் நமக்கு பெரிய புராணம். அடியவர்களை பன்மையில் கூறும் நூல். ஆல்ரெடி நான் சொன்ன வார்த்தை தான். ஸோ மற்ற ரெண்டு நூலும் பார்த்தீங்கன்னா அடியவர்களை சிம்பிளாக தான் சொல்லும். இங்கே மட்டும்தான் அடியவர்களை பன்மையில் சொல்லியிருப்பாங்க. அந்த ரெண்டு நூல் என்னன்னு பார்ப்போம். சுந்தரர் எழுதிய திருத்தொண்ட தொகை ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஸோ சுந்தரர் எழுதிய திருத்தொண்ட தொகை. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஜஸ்ட் இந்த இடத்துல பெரிய புராணம் அப்படின்ட்டு போட்டுக்கிட்டு இந்த பெரிய புராணம் எழுதுவதற்கு காரணமாக ரெண்டு நூல் இருந்திருக்கு. ஒன்று திருத்தொண்ட தொகை, இன்னொன்று திருத்தொண்டர் திருவந்தாதி. ஸோ இந்த ரெண்டு நூலை பேஸாக வச்சு தான் எழுதப்பட்டது தான் பெரிய புராணம். இந்த பெரிய புராணத்தோட இன்னொரு நேம் தான் திருத்தொண்டர் புராணம். நமக்கு திரு திரு எல்லாமே திருன்னு தான் வரும். அதனால தான் சேக்கிழார் வந்து ஸ்டார்டிங்கில் திருத்தொண்டர் புராணம் அப்படின்னு வச்சுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இதை ஒரு டைம் கேட்டிருக்காங்க. சுந்தரர் எழுதிய திருத்தொண்டர் தொகை ஒரு நூலையும், அதுக்கப்புறம் நம்பியாண்டார் நம்பி நம்பியாண்டார் நம்பி எழுதிய திருத்தொண்டர் திருவந்தாதி அப்படின்ற ரெண்டு நூலையும் பேஸாக வச்சு எழுதப்பட்டது தான் திருத்தொண்டர் புராணம். அந்த திருத்தொண்டர் புராணம் தான் பிற்காலத்தில் பெரிய புராணமாக மாறி இருக்கு. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். திருத்தொண்டர் தொகை, திருத்தொண்டர் திருவந்தாதி, திருத்தொண்டர் புராணம். திருத்தொண்டர் தொகை எழுதுனது சுந்தரர், திருத்தொண்டர் திருவந்தாதி எழுதுனது நம்பியாண்டார் நம்பி, அதுக்கப்புறம் பெரிய புராணம் திருத்தொண்டர் புராணம் எழுதுனது சேக்கிழார். ஸோ நமக்கு சுந்தரர் தெரியும். ஓகேங்களா? சுந்தரர் பார்த்தீங்கன்னா ஏழாம் திருமுறையை பாடியவர். ஸோ ஏழாம் திருமுறை தேவாரம் அப்படின்றது நமக்கு தெரியும். நம்பியாண்டார் நம்பி யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நோட் பண்ணிக்கோங்க, ஒரு பாக்ஸ் போட்டு. ஸோ பன்னிரு திருமுறை பன்னிரு திருமுறை நான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ அந்த பன்னிரு திருமுறை பன்னிரெண்டு திருமுறையை தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி. ஸோ தொகுத்தவர் அப்படின்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பல புலவர் பாடி வச்சிருப்பாங்க, அதை ஒருத்தர் தொகுத்திருப்பார். அதே மாதிரி தான் அந்த பன்னிரு திருமுறையும் பல பேர் புலவர்கள் பாடியிருக்காங்க. மொதல் மூணு பாடந்து தேவாரம், அதை பாடின புலவர் வந்துட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தர். அடுத்த மூணு பார்த்தீங்கன்னா தேவாரம், அதை பாடிய புலவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர். அதுக்கு அடுத்தது ஏழாவது தேவாரம், அதை பாடினது யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுந்தரர். எட்டாம் திருமுறை திருவாசகமும் திருக்கோவையாரும் மாணிக்க வாசகர். ஒன்பதாம் திருமுறை திருவிசைப்பா, ஒன்பது புலவர்கள். பத்தாம் திருமுறை திருமந்திரம் திருமூலர். பதினோராம் திருமுறை திரு இரட்டை அப்படின்னு சொல்லுவாங்க, பனிரெண்டு புலவர்கள் பாடியிருக்காங்க. அதுக்கடுத்து பனிரெண்டாம் திருமுறை சேக்கிழார் எழுதிய பெரிய புராணம். இந்த பன்னிரு திருமுறை தொகுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்பியாண்டார் நம்பி. சில டைம் இவரை பதினோரு திருமுறைகள் தொகுத்திருக்காரு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஓகே, ஸோ இது தொகுத்தவர்னா தொகுப்பித்தவன் அப்படின்னு ஒரு பர்சன் இருக்காங்க. அதுக்கு நமக்கு ஆதித்த கரிகால சோழன் அப்படின்னு நமக்கு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் திருமுறை கண்ட சோழன் அப்படின்ட்டு ராசராச சோழனை சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே சைவம் பார்க்கும்போது பார்க்கலாம். இப்போதைக்கு நம்பியாண்டார் நம்பி யாருன்னு மட்டும் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இரு நூல்களும் மூலமாக மூலமாக வைத்து பெரிய புராணம் அப்படின்ற நூல் வந்துட்டு நமக்கு சேக்கிழார் படைச்சிருக்காரு. இந்த ரெண்டு நூல் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். சுந்தரர் எழுதிய திருத்தொண்டர் தொகை, நம்பியாண்டார் நம்பி எழுதிய திருத்தொண்டர் திருவந்தாதி. இதை பேஸ் பண்ணி சேக்கிழாரால் எழுதப்பட்டது தான் திருத்தொண்டர் புராணம் அல்லது பெரிய புராணம். ஸோ இப்போ சுந்தரர் எழுதிய திருத்தொண்டர் தொகை பார்த்தீங்கன்னா அடியவர்களுடைய பெருமையை ஒரே ஒரு அடியில் சொல்லும். ஸோ அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இருக்காங்கன்னா அந்த அறுபத்தி மூணு நாயன்மார் பற்றி அறுபத்தி மூணு லைன் மட்டும்தான் இருக்கும். ஸோ சிம்பிளாக ஒன் அண்ட் ஒன்லி அந்த ஒரு வேர்டில் அவங்கள பற்றி சொல்லியிருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாடலிலும் அடியவர்களுடைய பெருமையை சொல்கிறது தான் திருத்தொண்டர் திருவந்தாதி எழுதுனது நம்பியாண்டார் நம்பி. ஓகேங்களா? ஸோ அப்போ அறுபத்தி மூணு நாயன்மார்களுக்கு அறுபத்தி மூணு பாடல்கள் இருக்கும். இங்கே நம்பியாண்டார் நம்பி இவர் ஒரே லைனில் சொல்லியிருப்பார். அந்த லைனை கொஞ்சம் எலாபரேட் பண்ணி இவர் பாடியிருப்பார். இதை ரெண்டுத்தையும் பேஸாக வச்சு பாடின நம்மளுடைய சேக்கிழார் என்ன பண்ணியிருக்காருன்னா ஒவ்வொரு அடியவர்களாக அறுபத்தி மூணு பேரின் சிறப்புகளை விளக்கமாக எழுதியிருக்காரு. இதனால தான் இதை பன்மையில் கூறும் நூல் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அந்த நூல் தான் நமக்கு திருத்தொண்டர் புராணம். ஓகேங்களா? அல்லது பெரிய புராணம். ஸோ இவ்வளோ நேரம் நம்ம பெரிய புராணத்தை பற்றி ஃபுல்லாக பார்த்தாச்சு. இந்த பெரிய புராணத்தோடைய ஆசிரியர் அவரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பெரிய புராணத்தோடைய ஆசிரியர் யாருன்னா சேக்கிழார். ஓகே, ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஓகே, ஸோ இந்த சேக்கிழாருடைய காலம் பனிரெண்டாம் நூற்றாண்டு. இவருடைய இயற்பெயர் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஷின் அருண்மொழி தேவர். ஓகேங்களா? ஸோ அருண்மொழி தேவர் என அழைக்கப்படுகிறார். இவர் எங்கே பிறந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க காஞ்சிபுரம் மாவட்டத்தில் குன்றத்தூர் அப்படின்ற ஒரு பிளேஸில் பிறந்திருக்காரு. இவருடைய பணி என்னன்னு பார்த்தீங்கன்னா அனபாய சோழனிடம் தலைமை அமைச்சர். ஓகேங்களா? ஒரு மினிஸ்டர். இவர் தான் தலைமை, head of the minister. Okay, so தலைமை அமைச்சராக பணியாற்றியவர். இவர் ஒரு புலவர் கிடையாது, தலைமை அமைச்சர். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த அனபாய சோழன் யாருன்னு நம்ம கரு ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த அனபாய சோழன் யாருன்னா இரண்டாம் குலோத்துங்க சோழன். ஓகே, ஸோ இந்த இரண்டாம் குலோத்துங்க சோழனுடைய அவைக்கள புலவராக இருந்தவர் தான் யாருன்னா நமக்கு சேக்கிழார். ஓகேங்களா? ஸோ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், முதல் குலோத்துங்க சோழன், இரண்டாம் குலோத்துங்க சோழன் அப்படின்னு ரெண்டு பர்சன்ட் இருக்காங்க. ஸோ முதல் குலோத்துங்க சோழனோட அவைக்கள புலவர்னா ஜெயம் கொண்டார். ஃபர்ஸ்ட் அப்படின்னா ஜெயம், வெற்றின்னு அர்த்தம். ஸோ அதனால முதல் குலோத்துங்க சோழனுடைய அவைக்கள புலவர் ஜெயம் கொண்டார். ஓகேங்களா? இரண்டாம் குலோத்துங்க சோழனுடைய அவைக்கள புலவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கம்பர். ஸோ இவங்கெல்லாம் அவைக்கள புலவர். இரண்டாம் குலோத்துங்க சோழனுடைய தலைமை அமைச்சராக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேக்கிழார். ஓகேங்களா? ஸோ தலைமை அமைச்சராக இருக்கும்போது அனபாய சோழனால் இவருக்கு கொடுக்கப்பட்ட பட்டம் உத்தம சோழ பல்லவன். இதுவும் ஒரு டைம் கேட்டிருக்காங்க. இவரோட இயற்பெயர், சிறப்பு பெயர் அப்படின்னு ரெண்டு வரும். ஓகேங்களா? ஸோ சேக்கிழார், சேக்கிழாரோட இயற்பெயர் அருண்மொழி தேவர். ஸோ இந்த அருண்மொழி தேவருக்கு கொடுக்கப்பட்ட பட்டம் உத்தம சோழ பல்லவன். ஓகேங்களா? ஸோ இந்த பட்டத்தை கொடுத்தது யாருன்னா அனபாய சோழன். அனபாய சோழன் யாருன்னா இரண்டாம் குலோத்துங்க சோழன். ஓகேங்களா? ஸோ இவரோட இயற்பெயர் அருண்மொழி தேவர், ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நெக்ஸ்ட் இவருடைய சிறப்பு பெயர்கள் தொண்டர் சீர் பரவுவார், தெய்வ சேக்கிழார் அப்படின்னு ரெண்டு அழைப்பாங்க. தொண்டர் சீர் பரவுவார், தொண்டர் சீர். ஓகேங்களா? ஸோ தொண்டு செய்கிறவங்களுக்கு பரவுவார், தெய்வ சேக்கிழார், தெய்வத்தை பற்றி மட்டுமே நினைக்கக்கூடியவர் தெய்வ சேக்கிழார். ஓகேங்களா? ஸோ இந்த பெரிய புராணத்தை பேஸ் பண்ணி நமக்கு ரெண்டு இது இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஓல்டு புக்கில் ஒரு ஸ்டோரி இருக்குது, நியூ புக்கில் ஒரு ஸ்டோரி இருக்குது. ஓல்டு புக்கில் இருக்க ஸ்டோரி தான் நமக்கு அப்பூதி அடிகளை பற்றின ஸ்டோரி. நியூ புக்கில் பார்த்தீங்கன்னா சோழ நாட்டோடைய நீர்வளத்தை பற்றி மட்டும்தான் சொல்லியிருப்பாங்க. ஸோ அது நமக்கு தேவையில்ல. இந்த அப்பூதி அடிகளை பற்றி நமக்கு கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த அப்பூதி அடிகள் யாருன்னு நான் சொல்லிடுறேன். அப்பூதி அடிகள் அப்படின்ற ஒரு பர்சன் திருநாவுக்கரசர் மீது மிகுந்த பற்று கொண்டவர். ஸோ திருநாவுக்கரசர் பாடிய தேவாரம்னு பார்த்தீங்கன்னா நாலு, ஐந்து, ஆறு இந்த மூன்று தேவாரங்கள் பாடியிருக்காரு. திருநாவுக்கரசரும் சிவனடியார் தான். ஓகேங்களா? ஸோ இந்த திருநாவுக்கரசர் மீது மிகுந்த பற்று கொண்டவர் தான் நமக்கு யாருன்னா அப்பூதி அடிகள். ஓகே, ஸோ அந்த பற்றுனா சாதாரண பற்று கிடையாது. தன்னுடைய வீட்டில் இருக்க எல்லா பொருளுக்கும், அனைத்து விதமான பொருளுக்கும் திருநாவுக்கரசன் பேர் வச்சார். தனக்கு பிறந்த குழந்தைகளுக்கு மூத்த திருநாவுக்கரசு, இளைய திருநாவுக்கரசு அப்படின்னு பேர் வச்சிருக்காரு. வீட்டில் இருக்கக்கூடிய மாடு, ஆடு, இருக்கக்கூடிய துலாக்கோல் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசு அப்படின்னு பெயர் வச்சிருக்கக்கூடிய ஒரு பர்சன் திருநாவுக்கரசர் மீது அவ்வளோ அன்பு கொண்டிருக்காரு. ஓகேங்களா? ஸோ ஏன் திருநாவுக்கரசர் மீது அன்பு கொண்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர் அவரை ஃபர்ஸ்ட்டு பார்த்தரலாம். ஸோ இதை பற்றி நான் சைவர்கள் நடத்தும் போதும் சொல்கிறேன். பட் இங்கே அப்பூதியடிகள் பார்க்கும்போது திருநாவுக்கரசர் பற்றி மட்டும் நம்ம இப்போ பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ திருநாவுக்கரசர் அப்படின்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வேற ஒரு சமயத்தில் இருக்கார். ஸோ இவருக்கு கடவுள் இவரை சைவத்துக்கு மாற்றணும் அப்படின்றதுக்காக இவருக்காக சூளை நோய் அப்படின்ற ஒரு நோய் கொடுக்குறாங்க. சூளை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா தீராத ஒரு வயிற்று வலி. ஸோ இந்த வயிற்று வலி நோயை இறைவன் கொடுக்குறாங்க. இதுல இருந்து இவங்களை காப்பாத்துறதுக்காக இவங்களுடைய தமக்கை திலகவதி என்ன பண்றாங்கன்னா இவங்களை கோவிலுக்கு கூப்பிட்டு போறாங்க. ஸோ அந்த கோவிலில் ஒரு பதிகத்தை பாடி இவர் வந்துட்டு தன்னுடைய வயிற்று நோ வயிற்று வலியை போக்கிக்கிறாரு. ஸோ அப்போதான் இவர் என்ன பண்றாரு, சைவம் தான் இருக்கிறதுலையே உயர்ந்த ஒரு லட்சியம் கொண்ட சமயம் அப்படின்னு சொல்லிட்டு சைவ சமயத்துக்கு இவர் மாறுறாரு. ஓகேங்களா? ஸோ சைவ சமயத்துக்கு மாறினதுக்கு அப்புறம் இதே கான்ட்ரவர்சி இதே டைம்ல பல்லவ மன்னன் பார்த்தீங்கன்னா மகேந்திரவர்மன் காஞ்சிபுரத்தை ரூல் பண்ணிட்டு இருக்கான். இவர் இந்த மாதிரி இந்த மதத்துல இருந்து, அதாவது பௌத்த மதத்துல இருந்து சைவத்துக்கு மாறினதால பல்லவ மன்னன் டென்ஷன் ஆயிட்டு இவருக்கு நிறைய துன்பத்தை கொடுக்குறான். ஓகேங்களா? ஸோ நிறைய துன்பம்னா சாதாரண துன்பம் கிடையாது. சுண்ணாம்பாறை சுண்ணாம்பாறை பார்த்தீங்கன்னா இருக்கிறதுல வெந்து போகக்கூடிய ஒரு அறை. ஸோ அந்த சுண்ணாம்பாறையில இவர் தூக்கி போட்டு ஒரு வாரம் கழிச்சு வந்து பார்க்குறாங்க. அப்பவும் இவர் வந்துட்டு எந்த விதமான காயங்களும் இல்லாமல் அப்படியே வந்துடுறாரு. அதுக்கப்புறம் கொலை யானை, மதம் பிடித்த யானையை இவர் மேலே ஏவி விடுறாங்க. அந்த யானை சுற்றி வந்து இவரை வணங்குது. இதெல்லாம் பத்தாதுன்ட்டு கல்லை கட்டி கடல்ல தூக்கி போடுறாங்க. அந்த கல்லையே தெப்பமாக, அதாவது படகாக கொண்டு மேலே ஏறி வந்தவர். இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் மகேந்திரவர்மனே சைவ மதத்துக்கு மாறிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி இவருடைய அற்புதங்களை பார்த்து அப்பூதி அடிகள் கடவுளை விட எனக்கு வாழும் கடவுளான திருநாவுக்கரசர் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு திருநாவுக்கரசர் மீது மிகுந்த பக்தி கொண்டவராக மாறிட்டாரு. ஸோ தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பொருளுக்கும் திருநாவுக்கரசர் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, ஸோ திருநாவுக்கரசர் திருநாவுக்கரசர் இவர் பார்த்ததே கிடையாது. ஓகேங்களா? பார்க்காமலே பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர் உடைய செயல்கள்லாம் கேட்டு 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 அவர் மீது பக்தி கொண்டு தன்னுடைய பற்ற திருநாவுக்கரசு அப்படின்ற பேர் வைக்கிறதுல காமிச்சிருக்காரு. இந்த டைம்ல என்ன பண்றாங்கன்னா, அடியவர்கள் அடியவர்கள் நடந்து போ பாத யாத்திரை போகக்கூடிய ஒரு இடத்துல கோடை காலத்துல திருநாவுக்கரசு தண்ணீர் பந்தல் அப்படின்னு ஒரு தண்ணீர் பந்தலை வச்சுக்கிட்டு ஸோ அடியவர்களுடைய தாகத்தை இலவசமாக போக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நமக்கு க கோடை காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா தண்ணீர் பந்தல் வச்சுட்டு இருப்பாங்க ஒவ்வொரு ஏரியாவுக்கும். அந்த மாதிரி இவர் அடியவர்களுக்காக ஒரு தண்ணீர் பந்தலை வச்சிருக்காரு. அந்த தண்ணீர் பந்தலோடைய பேர் திருநாவுக்கரசு தண்ணீர் பந்தல் அப்படின்னு வச்சுருக்காங்க. ஸோ திருநாவுக்கரசர் வச்சுட்டு இவர் எல்லாத்துக்கும் சேவை பண்ணிட்டு இருக்காரு. அந்த டைமில் திருநாவுக்கரசே அந்த தண்ணீர் பந்தலை பார்த்துட்டு வராரு. ஓகேங்களா? ஸோ அதில் தன்னுடைய பேர் எழுதுறதை பார்த்து அந்த பந்தலுக்கு உரிமையான அப்பூதி அடிகள்கிட்ட போயிட்டு கேட்குறாரு. என்ன கேட்குறாருன்னா, இந்த தண்ணீர் பந்தலுக்கு உங்கள் பேர் வைக்காம யாரோ ஒரு திருநாவுக்கரசு அப்படின்ற ஒரு பேர் வச்சுருக்கீங்களே, காரணம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அப்பூதி அடிகள் கோவம் வந்துருச்சு. ஸோ மங்களமான திருவேடத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் இந்த கேள்வி கேட்கலாமா? திருநாவுக்கரசருடைய பெருமையை தெரியாத நீங்கள் எப்படி சிவனடியாராக மாறினீங்க அப்படின்னு சொல்லிட்டு திருநாவுக்கரசருடைய பெருமையை வந்து ஃபுல்லாக இவர் சொல்கிறாரு. ஓகேங்களா? இதை கேட்ட திருநாவுக்கரசு என்ன பண்ணியிருக்காருன்னா உள்ள மகிழ்ந்துட்டாரு. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அப்பூதி அடிகள் கேட்குறாரு திருநாவுக்கரசர்கிட்ட, நீங்கள் யாரு அப்படின்னு கேட்ட உடனே அவர் டைரக்டாக நான் தான் திருநாவுக்கரசுன்னு சொல்லாமல் வேற சமயத்திலிருந்து சைவ சமயத்துக்கு மாறுவதற்காக சூளை என்னும் நோயால் ஆட்கொள்ளப்பட்ட சிறியவன் தான் நான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சூளை நோயினால நமக்கு யார் வருவான்னா திருநாவுக்கரசு. ஸோ இதை கேட்ட உடனே அவர் வந்துட்டு என்ன பண்ணியிருக்காருன்னா, அப்பூதியடிகள் கண்ணில் இருந்து தண்ணீர் வருது, கை ரெண்டும் தானாக மேலே போயிட்டு அவரை கும்பிட்டுட்டு கீழே விழுந்து அவருடைய பாதத்தை வணங்கி அவரை உட்கார வச்சு அவர்கிட்ட வந்து திருநீறு காப்பேந்துதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் பெரியவர்கள் வாழ்த்தி வழங்கக்கூடிய திருநீருக்கு பேர் தான் திருநீற்று காப்பு. ஸோ அவர்கிட்ட வந்து திருநீற்று காப்பை ஏந்தி அணிஞ்சுக்கிட்டு ஸோ அவர்கிட்ட வந்துட்டு ஒரு ரெக்வஸ்ட் சொல்கிறாரு. ஸோ நீங்கள் எங்களோட வீட்டுக்கு வந்துட்டு நாங்கள் கொடுக்கக்கூடிய விருந்தை வந்துட்டு நீங்கள் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அன்பு கட்டளை வைக்கிறாரு. ஸோ அதுக்கு திருநாவுக்கரசும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு போகிறாரு. வீட்டில் விருந்தெல்லாம் தலைப்புடலாம் நடந்துட்டு இருக்கு. இந்த டைமில் தன்னுடைய மூத்த மகனை, மூத்த திருநாவுக்கரசை அழைச்சி ஸோ நல்லா ஒரு குருத்து வாழை இலையாக போயிட்டு அரிஞ்சிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. ஸோ தாய் தந்தை சொன்ன சொல்லுக்கு வேற சொல் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனும் ஓடி போயிட்டு வாழை இலை, நல்லா குருத்தான வாழை இலையை அறுக்கிறதுக்கு முயற்சி செய்கிறான். அப்போது ஒரு பாம்பு தன்னுடைய கூரிய பற்களால் அவனுடைய உள்ளங்கையில தீண்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ அந்த உள்ளங்கையில தீண்டினதால என்ன பண்ணியிருக்கான்னா அவன் அவங்க அங்கவே விழுந்து இறந்துடுறான். ஓகேங்களா? ஸோ திருநாவுக்கரசு, மூத்த திருநாவுக்கரசு வரவே இல்லையே, படையல் போடக்கூடிய நேரம் வந்துருச்சு. திருநாவுக்கரசும் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த டைமில் அவங்களோட பெற்றவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே போகிறாங்க. போன உடனே பார்த்தீங்கன்னா அவன் கையில் வந்து தீண்டி இருக்க அந்த குறியை வச்சியும் அவனுடைய உடம்பு நீல கலராக மாறந்த வச்சியும் இவங்க என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னா இவன் விஷத்தால் இறந்துட்டான் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ முடிவு பண்ணிட்டு மற்ற நார்மல் பெற்றோராக இருந்தால் என்ன பண்ணுவாங்கன்னா குழந்தை போன துக்கத்தில் அழுதுட்டு இருப்பாங்க. பட் இவர் என்ன பண்ணியிருக்காரு, ஸோ திருநாவுக்கரசு இப்போ தான் நம்ம வீட்டுக்கு சாப்பிட வந்திருக்காரு, இந்த மொமெண்ட்டை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு இறந்த பிள்ளையை அப்படியே தூக்கிட்டு வந்து வீட்டில் ஒரு மூலமாக ஓரமாக வச்சுட்டு இவர் வந்து திருநாவுக்கரசுக்கு படையல் சாப்பாடு போட ஆரம்பிக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த டைமில் திருநாவுக்கரசர் என்ன பண்ணியிருக்காருன்னா, உங்களுடைய மூத்த பையனை கூப்பிடுங்க, அவனுக்கும் திருநீர் வச்சுட்டு நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த டைமில் அப்பூதியடிகள் ஒரே வார்த்தை தான் சொல்லியிருக்காரு, இப்போது இங்கு அவன் உதவான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த டைமில் அவன் இங்கே உதவ மாட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்கிறாரு. இந்த வார்த்தையை மனம் பொறுக்காது நம்மளுடைய திருநாவுக்கரசு கேட்குறாரு. ஸோ ஏன் இந்த மாதிரி சொல்கிறீங்க, அவன் ஏன் இங்கே உதவ மாட்டான், எனக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நடந்ததெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி பண்ணக்கூடியவங்க இந்த உலகத்தில் யாருமே கிடையாது, எனக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய இறந்த பிள்ளையே தூக்கிட்டு வந்து ஓரமாக வச்சுட்டு எனக்கு திருவமுது, அதாவது படையல் போடுறீங்க, ஸோ இந்த பாங்கு யாருக்குமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இறந்த மைந்தனை எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. அவங்களும் கொண்டு வந்து வைக்கிறாங்க. ஸோ இறைவன் என்ன பண்ணுறாருன்னா, ஒன்று கொலாம் அப்படின்ற பதிகத்தை யார், திருநாவுக்கரசர் பாடுறாரு. ஓகேங்களா? ஸோ திருநாவுக்கரசர் பாடிய பதிகத்தால் இறந்த மைந்தன் உயிர்ப்பிக்கிறான். ஓகேங்களா? ஸோ நான் இந்த பாடலோடைய இந்த பெரிய புராணத்தோட ஸ்டார்டிங்கில் சொல்லியிருக்கேன், உலகெல்லாம் உலகெல்லாம் உணர்ந்த ஓதற்கரியவன் அப்படின்னு சொல்லிட்டு தில்லை நடராச பெருமானால் அடியெடுத்து கொடுத்து பாடப்பட்ட நூல் தான் நமக்கு பெரிய புராணம். அதே மாதிரி ஒன்று கொலாம் அப்படின்ற பதிகத்தை பாடி சிறுவன் இறந்த மைந்தனுடைய விடத்தை போக்குனது நமக்கு திருநாவுக்கரசர். ஸோ உலகெல்லாம் அப்படின்றது இந்த நூலோட ஸ்டார்டிங் லைன் தில்லை நடராச பெருமான் அடியெடுத்து கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் பாடினாங்க. ஒன்று கொலாம்ன்றது இதில் வரக்கூடிய ஒரு கேரக்டர் திருநாவுக்கரசர் அப்படின்ற ஒரு சிவனடியார் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இறந்த பிள்ளைய உயிர்ப்பிக்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்காருன்னா ஒன்று கொல்லாம் அப்படின்ற ஒரு பதிகம் திருப்பதிகத்தை பாடி திருநாவுக்கரசர் அந்த பையனை உயிர்ப்பிக்கிறார். ஓகேங்களா? ஸோ இதில் கேட்கக்கூடிய கொஷின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்பூதி அடிகளை பற்றி கேட்பாங்க. திருநாவுக்கரசர் மீது மிகுந்த பக்தி கொண்டவர் யாருன்னா அப்பூதி அடிகள். ஸோ இந்த அப்பூதி அடிகள் வீட்டில் இருக்க எல்லா பொருளுக்கும் திருநாவுக்கரசன் பேர் வச்சாங்க, அது கேட்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ அந்த இறந்த மைந்தன், அந்த மைந்தனுக்கு எந்த இடத்துல வந்துட்டு பாம்பு கடிச்சது அப்படின்னு கேட்பாங்க. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட், உள்ளங்கையில். இது வரைக்கும் நிறைய டைம் கேட்டிருக்காங்க. நமக்கு என்னன்னா பாம்பு கடிக்குதுன்னா காலில் தான் கடிக்கும் அப்படின்றது நம்மளுடைய கான்செப்ட். பட் அவனுடைய உள்ளங்கையில் பாம்பு தீண்டி இருக்கு அப்படின்றது ஒரு கொஷின் வரும். அந்த இறந்த பிள்ளையை உயிர்ப்பிக்கிறதுக்காக இவர் பாடிய பாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பதிகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று கொலாம் அப்படின்ற ஒரு பதிகத்தை பாடியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த ஸ்டோரியிலேருந்து கேட்கக்கூடிய கொஷின். இதை தாண்டி உங்களுக்கு பெரிய புராணத்தில் கேட்கக்கூடிய கொஷின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பெரிய புராணம் எழுதுவதற்கு பேஸாக இருந்த ரெண்டு நூல்கள், அந்த ரெண்டு நூலுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ திருத்தொண்டர் தொகை சுந்தரர், திருத்தொண்டர் திருவந்தாதி நம்பியாண்டார் நம்பி எழுதியிருக்காரு. இவர் இவர் எழுதிய நூலுக்கு இட்ட பெயர் என்னன்னு கேட்டாங்கன்னா உங்களுக்கு திருத்தொண்டர் புராணம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தான் பெரிய புராணமாக மாறிடுச்சு. ஸோ இந்த நூலை ஒருத்தர் ப்ரொமோட் பண்ணியிருப்பாரு.
ஸோ நூலை எழுதுனா ஆசிரியரை ஒருத்தர் ப்ரொமோட் பண்ணியிருப்பார். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஸோ நூலை ப்ரொமோட் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓகே, உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் தான் பெரிய புராணம் அப்படின்னு சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா திருவிக்கா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நூலை ஒருத்தர் ப்ரொமோட் பண்ணியிருப்பார். அவர் யாருன்னா மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. ஸோ பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ அப்படின்ட்டு சேக்கிழாரை புகழ்ந்திருக்காரு மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. இது உங்களுக்கு கொஷினாக கேட்கக்கூடியது. உலகெல்லாம் அப்படின்ட்டு எந்த இறைவனால் அடியெடுத்து கொடுக்க பாடப்பட்டது அப்படின்னு கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தில்லை நடராச பெருமான். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் சேக்கிழாருடைய இயற்பெயர் அருண்மொழி தேவர். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேக்கிழாருடைய சிறப்பு பெயர்கள் அதை கேட்பாங்க. ஸோ சேக்கிழார் யார்கிட்ட வந்துட்டு தலைமை அமைச்சராக இருந்திருக்காரு அப்படின்னு கேட்பாங்க. அனபாய சோழன். அனபாய சோழனுடைய இயற்பெயர் என்னன்னு கேட்பாங்க. இரண்டாம் குலோத்துங்க சோழன். ஓகேங்களா? ஸோ இதில் மேக்ஸிமம் எவ்வளோ கவர் பண்ண முடியுமோ அதையெல்லாம் கவர் பண்ணியாச்சு. அதற்கு அடுத்தது நம்ம நான் அடுத்த வகுப்பில் என்ன பார்க்கலாம்னா திருவிளையாடல் புராணம் பார்க்கலாம். ஓகே, நன்றி, வணக்கம்.